ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாக கார்த்திகை மாதம்னால கோலம்லாம் நிறையா போட்டுகிட்டே இருப்பாங்க. கோலம் போட தெரியாது அப்படின்னு நினைக்காம நம்ம அழகாக ஒரு வேஸ்ட்டு பாக்ஸு கீழே தூக்கி போடுற ஸ்வீட் பாக்ஸோ இல்லை ஜாம் டப்பா மூடி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு லேசாக இருக்கக்கூடிய மூடியை வந்து நம்ம எடுத்து என்ன பிக்சர் வேணுமோ அதை நான் ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வரைய தெரியலனா நல்லா வரைகிறவங்ககிட்ட கொடுத்து ஒரு ஸ்கெட்சை வச்சு வரைஞ்சிட்டு ஒரு ஊசியை எடுத்து அதை குட்டி குட்டியாக பக்கத்தில் பக்கத்தில் லைட்டாக டிஸ்டன்ஸ் விட்டு ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இது ஓட்டை வந்து எப்படி போடணும்னா அந்த சொரசொரப்பு நம்ம உள்ளேருந்து குத்தணும். அப்போ வெளியிலேருந்து நம்ம குத்தாமல் உள்ளேருந்து குத்துனா தான் வெளியில் வந்து சொரசொரப்பான பகுதிக்கு இருக்கும். ஸோ அப்போ ஈஸியாக நம்மளுக்கு வந்து அந்த பொடி வந்து கீழே இறங்குறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா மேலேயே நின்றுட்டுருக்கும், இப்போ பொடி கீழே இறங்காது. ஸோ நம்ம எங்கே பொடி போட போகிறோமோ அந்த இடத்துலேருந்து நம்ம குத்தணும், வெளியில் ஊசி வரணும், அந்த மாதிரி குத்தணும். இப்போது நான் வந்து தாமரை வந்து செஞ்சுருந்தேன். இதை நீங்கள் வந்து ஒரு பேஸ் கலர் ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு கலர் போடும்போது சூப்பராக கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும். இதை நீங்கள் அந்த பேஸ் போடாமல் டேரெக்டாகவும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான். இது வந்து ஸ்வீட் பாக்ஸில் செஞ்சுருந்தேன். ஒரு விளக்கு, இப்போ விளக்கு தான் எல்லாம் போடுறாங்கன்றனால பார்டருக்கு விளக்கு மாதிரி போட்டால் நல்லாயிருக்குன்ட்டு விளக்கு ஒன்று போட்டிருந்தேன். இது மாதிரி பார்ட்ரு கோலமும் நீங்கள் டிசைன் பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.